IVF, ICSI போன்ற முறைகளில் இதற்கான வாய்ப்புகள் அதிகம், கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதனால் 0 அப்படின்னு மார்ஃபாலஜி வந்தால் நீங்கள் பேனிக் ஆகி எல்லாமே சாத்தியமில்லை, இனி கருத்தரிக்கவே சாத்தியமில்லைன்ற ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். சுகர் அதிகமாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உருச்சிதைவான விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தும், விந்தணுக்களை எல்லா விதத்திலையும் பாதிக்கும். தம்பதிகளுக்கு ஒரு பயத்தை கொடுத்துருது. நிறைய பேர் அந்த பயத்தோடே வருவாங்க, இது 0 இருக்குது மார்ஃபாலஜி, எனக்கு குழந்தையே பிறக்காத அப்படின்னு. அது அந்த ஸ்ட்ரிக்ட் க்ரைட்டீரியாவை அப்ளை பண்ணும்போது அப்படி வரும். சென்ற வீடியோக்களில் விந்தணுக்களுடைய எண்ணிக்கை விரைந்து போகக்கூடிய, ஊர்ந்து போகக்கூடிய தன்மையை பற்றி பேசியிருந்தோம். இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா மார்ஃபாலஜி. விந்து அணுக்களுடைய உருச்சிதைவு இல்லாத அணுக்கள், மார்ஃபாலஜி, நல்ல அணுக்கள் எவ்வளோ பர்சன்ட் இருக்கணும். இப்போ சமீபத்தில் வந்த உலக சுகாதார நிறுவனம் குறைந்தபட்சம் 4% இருக்கணும். இந்த 4% சில பேருக்கு 0ன்னு வரும். சில பேர் பயந்துருவாங்க, 0 இருக்குது அப்போ நான் கருத்தரிக்கவே மாட்டேனா இயல்பா அப்படின்னு பல தம்பதிகள் பயந்துருவாங்க. அது அப்படி எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா 2010க்கு முன்பாக இந்த மார்ஃபாலஜி உருச்சிதைவில்லாத அணுக்கள் எண்ணிக்கை 30% இருந்தது. அப்போது பார்த்த ரிப்போர்ட்ல எல்லாம் மார்ஃபாலஜி 30%, 40%, 25%ன்னு ரிப்போர்ட் அப்படி தான் வரும். எப்படி திடீர்னு அது 4% மாறுச்சுன்னா, உலக அளவில் 1980களிலிருந்து உலக சுகாதார நிறுவனம் பல்வேறு ஆய்வுகளை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு 5 வருடத்திற்கு ஒரு முறையும் அதில் ஆய்வுகளில் என்ன மாற்றங்கள் வருது என்பதை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போது 2010 வந்த புத்தகத்தில் புதிதாக ஒரு கிரைட்டீரியாவை சேர்த்திருந்தாங்க, க்ரூகர்ஸ் ஸ்ட்ரிக்ட் கிரைட்டீரியா. அந்த கிரைட்டீரியான்படி பர்ஃபெக்டான விந்தணுக்கள் 4% இருக்கணும். அந்த ஃபில்டரை போட்ட உடனே 30%லேருந்து குறைந்தபட்சம் 4% அப்படின்னு. இது பல தம்பதிகளுக்கு ஒரு பயத்தை கொடுத்துருது. நிறைய பேர் அந்த பயத்தோடே வருவாங்க, இது 0 இருக்குது மார்ஃபாலஜி, எனக்கு குழந்தையே பிறக்காத அப்படின்னு. அது அந்த ஸ்ட்ரிக்ட் கிரைட்டீரியாவை அப்ளை பண்ணும்போது அப்படி வரும். அதனால குழந்தையே பிறக்காது அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, ஊர்ந்து போகிற அணுக்கள்லாம் நார்மலாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதை சரி செய்ய நம்ம முயற்சி எடுத்துக்கலாம். ஆனால் கருத்தரிக்கவே வாய்ப்பு இல்லைன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் தொடர்ந்து உறவு கொண்டுகிட்டு இருங்க. இன்கேஸ் அது இம்ப்ரூவ் ஆகலை, இயல்பான முறை, இயல்பான தாம்பத்திய உறவு, அடுத்து மருந்துகள் 2 பேரும் எடுத்துக்கிட்டு கருமுட்டை வெடிக்கிறதுக்கான மருந்துகள், விந்தணுக்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான மருந்துகள் எடுத்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ட்ரை பண்ணலாம். அதுலேயும் கருத்தரிக்கலை, ஒரு 6 IUI பண்ணலாம். இதெல்லாம் கருத்தரிக்கலைன்னா அடுத்து அவங்க வந்து இக்ஸி போன்ற முறைகளை பயன்படுத்தலாம். இக்ஸி போன்ற முறைகளில் நல்ல அணுக்களை தேர்ந்தெடுத்து நல்ல கருமுட்டையில் இன்ஜெக்ட் பண்ணலாம் நேரடியாக. இது தானாக நடக்கிறதுக்கு பதிலாக நாம் விந்தணுவை தேர்ந்தெடுக்கலாம், நல்ல அணுக்களை தேர்ந்தெடுக்கலாம். மைக்ரோஸ்கோப்பில் வச்சு நம்ம பார்க்க முடியும். அது ஒரு ஆரோக்கியமான உருச்சிதைவில்லாத நல்ல விந்தணு, நல்ல கருமுட்டையில் அதை இன்ஜெக்ட் பண்ணலாம். இன்ட்ராசைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன் அப்படின்னு பேர். இந்த முறையில் அவர்கள் கருத்தரிக்கலாம். IVF, ICSI போன்ற முறைகளில் இதற்கான வாய்ப்புகள் அதிகம், கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதனால் 0 அப்படின்னு மார்ஃபாலஜி வந்தால் நீங்கள் பேனிக் ஆகி எல்லாமே சாத்தியமில்லை, இனி கருத்தரிக்கவே சாத்தியமில்லைன்ற ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். அது லேட்டஸ்ட்டாக வந்த க்ரூகர் ஸ்ட்ரிக்ட் க்ரைட்டீரியானால் வந்த அந்த ஃபில்டர் போட்டதுனால வந்த ஒரு விளைவு. அதை பார்த்து ரொம்ப பேனிக் ஆக வேண்டியதில்லை. நீங்கள் இயல்பான உறவில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தால் மார்ஃபாலஜியும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும், கருத்தரிக்கிற வாய்ப்பும் நிரம்ப அதிகரிக்கும். அதனால் ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனநிலை, ரெகுலரான தாம்பத்திய உறவு, இதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஆரோக்கியமான விஷயங்கள் என்னன்றதையும் நம்ம சொல்லிடுவோம். ஒன்று வந்து சிகரெட்டு, மது போன்ற பழக்கங்களை நிறுத்துங்க. Tight underwear, tight jeans avoid பண்ணுங்கள். சுடு தண்ணியில் குளிக்கக்கூடாது. அதே மாதிரி பாடி வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள், நார்மலாக வச்சுக்கோங்க. ஒபிசிட்டி, குண்டாக இருக்கிறது பெண்களுக்கு 2.5 மடங்கு பாதிப்பு ஏற்படுத்தும், ஆண்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். பிபி, சுகர் மற்ற பிரச்சனைகள் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணுங்கள். சுகர் அதிகமாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உருச்சிதைவான விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தும், விந்தணுக்களை எல்லா விதத்திலையும் பாதிக்கும். டயட், நல்ல காய்கறிகள், பழங்கள் நிறைய சாப்பிடுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ், என்சைம்ஸ் எல்லாம் கிடைக்கும். எக்ஸசைஸ் ரெகுலராக நம்ம பண்ணணும். ஒரு ஆரோக்கியமான உடலுக்கு ஆரோக்கியமான எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃப்ரீக்குவென்சி ஆஃப் செக்ஸ் வாரத்துக்கு 4 முறைக்கு மேலே வச்சுக்கணும். கருத்தரிக்கிற வாய்ப்பு 83%. கம்மியாக வச்சுக்கிட்டிங்கன்னா கருத்தரிக்கிற வாய்ப்பு குறையும், ஊர்ந்து போகிற அணுக்களுடைய எண்ணிக்கை குறையும். அதே மாதிரி க்ரீன் டீ வாரத்துக்கு ரெகுலராகவே சாப்பிடுங்க. அதை பற்றி ஏராளமான ஆய்வுகள் வந்துக்கிட்டே இருக்குது. மனதை சந்தோஷமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனதையும் சந்தோஷமாக வச்சுக்கணும். ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கம் ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வேணும். இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனநிலை, ஆரோக்கியமான விந்தணுக்கள். வணக்கம்.